வணக்கம். இப்போ சமீபத்தில் விஜயதசமி பட்டிமன்றத்தப்ப அறிவியல் யுகம் சாதனையா சோதனையான்னு ஒரு தலைப்பு கொடுத்துருந்தோம். இப்போ நான் தீர்ப்பு சொல்கிறப்ப சாதனைன்னு சொல்கிறதுக்கு நிறைய புத்தகங்கள் படிக்க வேண்டியிருந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் அறிவியல் துறையில் இருக்க பல பேர்கிட்ட நான் வந்து கலந்துரையாடல் செஞ்சேன். இப்போ சுஜாதா இல்லையேங்கிற எனக்கு ஒரு கவலை இருந்தது. நான் என்னுடைய நண்பர் கமலஹாசன்ட்ட கேட்டேன். அதே போல் என்னுடைய உறவினர் திருமிகு ரவி அவர்கள், அவர் வந்து ஐடி ஃபீல்டில் பெரிய ஆய்வுகள்லாம் பண்ணக்கூடியவர், புனேயில் இருக்கார். அப்போ அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்ப அவர், பெரியப்பா இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் புதுசு புதுசாக வந்திருக்கு, இதை பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. உண்மையிலே எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. இப்போ நீங்கள் நம்ம ஃபோனில் முகம் தெரியுங்கிற விஷயத்த அன்பேவா படத்தில் எம்ஜிஆர் கேட்பார், ஏய் நான் யார் தெரியுமா அப்படிம்பார் நாகேஷ். யோ காட்டா, நீ முன்ன பின்ன ஃபோன் பேசல, ஃபோனில் எப்படியா மூஞ்சி தெரியும், ஃபோனை வையே அப்படிம்பாப்புல. ஆனால் இன்றைக்கி நம்ம வைஃபைல நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கிறவரோட நம்ம பேசுகிறோம். இன்னும் கூட சொல்கிறதா இருந்தால் ஐசியூவில் இருக்கக்கூடிய அந்த நம்முடைய உறவினர் அவருடைய நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறப்ப அவர்கிட்ட செல்ஃபோன் மூலமாக வெளியில் இருக்க ஒரு கூட்டமே பார்த்து நல்லா இருக்காங்க தாத்தா, நல்லா இருக்காங்க அப்பா, நல்லா இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிறாங்க. இது இந்த இந்த யுகத்தினுடைய சாத்தியம். சரி, இனி இனி வரக்கூடிய அறிவியல் என்னென்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எடுத்த உடனே நாம் பார்க்கக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னா, இப்போவே நம்ம வந்து பணத்தை அதிகமாக பயன்படுத்துறதில்ல, ஜிபே அப்படிங்கிறோம். இன்னொன்று வரப்போகுதுங்கிறாங்க, கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் அப்படிங்கிறாங்க. இது வந்துருச்சுன்னா இந்த தாளில் பணம் அடிக்கிறங்கிறத விஷயமே இல்லாமல் போயிருமா. பண பரிமாற்றம் என்பதில் ஒரு புரட்சி வரப்போகுதுங்கிறாங்க. சரி, அடுத்தது வேளாண்மை. வேளாண்மையில் என்ன அப்படின்னா, வயலுக்கு போகலன்னா வயலை எப்படியா பார்க்க முடியும், யார் பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல. நான் அன்றைக்கி பார்த்தேன், ஒருத்தர் என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார், மணி பன்னெண்டாச்சே அப்படின்ட்டு அவருடைய இதில் செல்ஃபோனில் அப்படின்னு இது பண்ணி இப்படி ஒரு இது அமுக்குனார். என்னன்னு, ஒன்றும் இல்லைங்க பாஸ்வேர்டு, ஆ இந்நேரம் மோட்டரில் தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு காமிச்சார். அதாவது இவர் இருக்கிறது என் கூட, அது ஐம்பது மைலுக்கு அப்பால வயல் இருக்குது. அந்த கிணத்துல இருக்க மோட்டரை இங்கேருந்து ஆன் பண்ணுறாரு பன்னெண்டு மணிக்கு, அது கரெக்டாக தண்ணி பாயுது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் இதுக்கு தாண்டி இன்னொன்று வருதுங்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ரிகல்ச்சர் ட்ரோன் அப்படிங்கிறாங்க. இந்த ட்ரோன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கல்யாண வீடுகளில் மற்றதுலெல்லாம் மேலே பறந்துக்கிட்டே அப்படியே கேமராவில் எடுக்கும். இந்த ட்ரோன் வந்து நமக்கு எப்படி உதவ போகுதுன்னா, ஒரு தட்டான் பூச்சி பறந்து எப்படி பறந்து எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி அது நமக்கு எல்லாத்தையும் பார்த்து சொல்லுமா. நம்ம வீட்டில் உட்காந்து ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இந்த இடத்துல பயிரில் தண்ணி இல்லை, இந்த இடத்துல வந்து காஞ்சி போயிருக்கு, இந்த இடத்துல இந்த தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது, இதெல்லாம் பார்த்துடலாமா. அப்போ நான் அமெரிக்காவில் பார்த்தேன், ஆயிரம் ஏக்கரை ஒரு அப்பாவும் பையனும் மட்டுமே பார்க்குறாங்க. அவங்கள்ட்ட எல்லா வகையான விவசாய கருவிகளும் இருக்கிறதுனால அவங்க எல்லாத்தையும் சமாளிக்கிறாங்க. இப்போ நம்ம வேளாண்மைக்கு வந்துட்டோம். அடுத்தது தொழில்நுட்பம் பார்த்தோம்னா இதுதான் ரொம்ப வியப்பில் ஆழ்த்துது நம்மளை. அது என்ன பாருங்க, இப்போ வைஃபை பார்க்குறோம், ஃபோர் ஜிங்கிறோம், ஃபைவ் ஜிங்கிறோம், எல்லாம் பார்க்குறோம். இதை மீறக்கூடிய வேகம் உள்ளதாக ஒன்று வரவழைக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு, அதாவது இது வரைக்கும் ஒலி வடிவத்தில் எல்லாத்தையும் அனுப்புகிறோம், ஒளி வடிவத்தில் எல்லாத்தையும் அனுப்புகிறோம். இது என்ன பண்ண போகிறாங்களாம், இந்த ஒளியிலேயே அனுப்ப போகிறாங்களாம். இப்போ உலகத்திலே வேகமானது எதுன்னு கேட்டால் ஒளி, லைட்டு தான். இப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒலிக்கும் ஒளிக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ உதாரணமாக நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க வீட்டு மாடியில், ஆற்றங்கரையில் அந்த பக்கமாக ஒருத்தர் துணி துவைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முதல்ல துணி துவைக்கிறது உங்களுக்கு தெரியும், அந்த சத்தம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கேட்கும். டப் அப்படிங்கிற சத்தம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கேட்கும். அப்போ ஒலியோட வேகம் குறைவு, ஒளியோட வேகம் கூட. அதில் கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா லைஃபை அப்படிங்கிறாங்க. அப்போ பாருங்கள், கரன்சியில் மாற்றம், அதே மாதிரி வேளாண்மையில் மாற்றம், தொழில்நுட்பத்தில் மாற்றம், இது மாதிரி நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. நம்ம இதுக்கு தயாராக இருக்கணும். ஏன்னா ரயில் வந்தப்போ ஏற பயந்தாங்க, ஃபோன் வந்தப்போ பேச பயந்தாங்க, இதெல்லாம் நம்ம நாட்டில் இருந்தது. ஃபோட்டோ எடுக்க தயங்கினாங்க, ஆயில் கம்மியாயிரும்னு ஃபோட்டோ எடுக்க தயங்கினாங்க. அவையெல்லாம் இருக்கத்தான் செய்தன. ஆனால் இன்றைக்கு இவையெல்லாம் பெரிய மாற்றங்களோடு வந்து கொண்டிருப்பதால் புதிய புதிய செய்திகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விஞ்ஞானத்தின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க தயாராக இருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.